இந்த நாள்லையும் கூட கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்லையும் கூட ஐந்தாவது வார்த்தையின் மூலமாக நான் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சியாய் இருக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி வேத வாக்கியத்தின்படி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். யோவான் 19:28, பேஜ் நம்பர் 157. நானே வாசிக்கிறேன். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். ஏசப்பா சொல்றாங்க, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு இயேசு அறிந்து வேத வாக்கியம், இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அவர் வந்து தாகமாக இருக்கிறேன்னு சொல்றாரு. நம்ம வந்து ரொம்ப அதிகமாக பேசிட்டோம் அப்படின்னாச்சுன்னா நமக்கு தாகமாக இருக்கும். நம்மளுடைய எனர்ஜி வேஸ்ட் ஆகும்போது என்ன செய்யும், நமக்கு தாகமாக இருக்கும். இப்போது நமக்கு திடீர்னு ஒரு சின்ன சம்பவம் நடந்துருச்சு, பிளட் கிளாட் ஆயிடுச்சு, ரொம்ப இதாச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுப்போம், தண்ணி கொடுப்போம். ஃபஸ்ட்டு நம்ம என்னதும் நீர் ஆகாரம் தான் ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்ம நினைக்கலாம். அது ஃபஸ்ட்டு முதலாவது காரியம் தாகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு எனர்ஜி வேஸ்ட் ஆகும்போது நம்ம என்ன செய்கிறோம், தண்ணி கொடுக்குறோம். ஆனால் அது கிடையாது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நமக்கு ஏதாவது ஒன்றில் நம்ம வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம், நம்ம ஒரு விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம், இதை கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், செஞ்சே ஆகணும். நம்ம வந்து ஒரு வைராக்கியத்தோடு அந்த ஒரு காரியத்தை நம்ம பண்ணும்போது அதில் ஒரு விருப்பம், வாஞ்சை, அதில் ஒரு தாகம் இருக்கும். அதை முடிக்கிற வரைக்கும் நம்ம எப்படி இருப்போம், தாகமாக இருப்போம். அந்த மாதிரி ஒரு காரியத்திற்காக நம்ம அப்படி ஆண்டவர் வந்து இது பண்ணுறாரா? இல்லை. ஆண்டவர் எதுக்காக சொல்றாரு அப்படின்னாச்சுன்னா, யோவான் 4:34, நான் வாசிக்கிறேங்க. இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. இதிலே எல்லாமே அடங்கிருச்சு. இயேசு அவர்களை நோக்கி என்னை அனுப்பினருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையெல்லாம் அதில் வந்து முடிஞ்சிருச்சு. அவருக்கு தாகம் வந்து எதன் மேலே இருக்கு? அவர் தாகத்துக்காக தண்ணிக்காக அவர் வந்து கேட்கல. அவர் வந்து எதுக்காகனா பாவிகளை ரட்சிக்கிறதுக்கு தான் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரு, வந்தார், உலகத்துக்காக வந்தார். நம்ம வந்து ஒரு விஷயத்துக்காக நம்ம என்ன செய்கிறோம், நம்ம ஆண்டவர் வந்து நமக்காக அவர் வந்து உலகத்தில் வந்து நமக்காக ஜீவனை மரித்து ஆண்டவர் வந்து நம்மளுடைய அவருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு சபையிலையும் எல்லாரும் போதிக்கிறாங்க, நம்ம ஜெபிக்கிறோம். நிறைய பேர் வந்து ஆண்டவரை அறியாதவங்க இருக்காங்க. அந்த ஆத்ம பாரத்திற்காக தான் ஆண்டவர் வந்து தாகமாக இருக்கிறேன்னு சொல்கிறாரு. நம்ம வந்து அதை புரிந்து நம்ம வந்து நடந்துக்கணும். நிறைய ஆத்மாக்கள் நம்ம இப்போ இங்கே வெளியே நம்ம உள்ளே இருக்கிறோம். நிறைய பேர் ஆண்டவரை அறியாமல் நிறைய ஜனங்கள் எத்தனையோ பழக்கத்தினால வீணாய் போயிட்டுருக்குறாங்க. நம்ம வந்து அவங்களுக்காக ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு செபிக்கணும், முழங்கால் படியணும். முழங்கால் படியிட்டு செபிக்கும் போது தான் சாத்தான் ஓடி போவான்.
இன்க்ளூடிங் என்னையும் கூட சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நானும் ரொம்ப வந்து இதெல்லாம் கிடையாது. இந்த நாளில் வந்து எனக்காகவும் சேர்த்து தான் இந்த மெசேஜ். சுயத்தினால நம்ம எதுவுமே நம்ம வந்து செய்ய முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் அதோடைய வார்த்தையின்படி நம்ம நடக்கிறதுக்கு பழகணும். நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காகவும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காகவும் நாம் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஆண்டவருடைய தாகத்தை நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் அந்த ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுறதுக்காக நம்ம வந்து முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். மெஷர்மெண்ட் அதுக்காக கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போது தான் நம்முடைய சாத்தான் வந்து பயந்து ஓடிடுவான். நம்ம ஜெபிக்கும் போது ஒவ்வொரு நாளும் அதுக்குரிய ஜெபிக்கும் போது நம்ம வந்து நம்மளுடைய காரியங்கள், நம்ம மற்றவங்களுக்கு நம்மளுடைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறதை விட மற்ற ஜனங்களுக்காக, நாட்டுக்காக, எல்லா தேசங்களுக்காக, எல்லாருக்காகவும் நம்ம கண்ணீர் விட்டு நம்ம ஜெபிக்கும் போது நிச்சயமாக உங்களுடைய சிறையிருப்பு மாறும். இந்த நாளில் இந்த ஐந்தாவது வார்த்தையை ஆண்டவர் வந்து எங்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. நான் நிஜமாக நினைக்கல இங்கே வந்து இந்த சபையில் வந்து பேசுவேன். எனக்கு நான் இது வரைக்கும் போன சபையில் கூட நான் பேசலை. இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் பேசுகிறேன். ஆண்டவர் வந்து எனக்கு மைக்கில் பேசுகிறதுக்கு கூட ரொம்ப பயம்தான். நான் ஸ்கூல் அசம்பிளியில் பேசியிருக்கேன், இதுதான் ஃபஸ்ட் டைமாக பேசுகிறேன். நான் ஒரு சும்மா ஒரு இதாக தான் இது பண்ணி பேசினேன். தவறுதலாக இருந்தால் மன்னிச்சிருங்க. எனக்கு வந்து ஆண்டவர் கொடுத்த வார்த்தை தாகமாக இருக்கிறேன். இந்த தாகமாக இருக்கிறது வந்து ஆத்தும தாகத்தை குறித்து தான் ஆண்டவர் பேசுகிறாரு. ஆத்தும தாகம் வந்து நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கணும். நம்ம வந்து குடும்பத்துக்காக, பக்கத்தில் வீட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும், அவங்களுக்காக அவங்க எப்படியோ போகிறாங்க, அவங்க எப்படியோ இருக்கிறாங்க, அவங்க எப்படியோ இருந்துருப்பாங்க, அவங்களுக்காக ஒரு செகண்ட் நீ ஜெபிச்சு பாருங்க. உங்கள் காரியத்துக்காக மட்டும் ஜெபிக்காமல், உங்களுடைய ஃபேமிலிக்காக மட்டும் ஜெபிக்காமல், உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நம்ம ஜெபிக்கணும். அதுக்காக தான் நம்ம ஆண்டவர் வந்து நமக்காக சிலுவையில் மரிச்சார். அதை வந்து நம்ம வந்து இந்த நாளில் நம்ம நினைவு கூறணும். இந்த வார்த்தைக்காக நம்ம ஒரு நிமிஷம் கண்களை மூடி நம்ம தலையை தாழ்த்தி நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாள்லையும் கூட தகப்பனே அப்பா, இந்த ஜனங்களுக்குள்ளேயும் அப்பா ஆண்டவரே இந்த வார்த்தையை நான் அப்பா சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஆண்டவரே, எனக்கு ஒன்றும் தெரியாதப்பா, இந்த நேரத்துலையும் ஆண்டவரே ஏசப்பா இந்த வார்த்தையை கொடுத்துருக்கீங்க. மற்றவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிற மக்களாய் இருக்க வேண்டும்படியாய் இந்த நேரத்தில் ஆண்டவரே ஆத்மா பாரமுள்ளவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு ஆத்மாக்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கணும் ஆண்டவரே. அப்பா கண்ணீரோடு முழங்கால் படியிட்டு அப்பா ஆண்டவரே உங்கள் வார்த்தைகளை நாங்கள் ஜெபிக்க வேண்டும்படியாய் ஆண்டவரே இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம் அப்பா. மனம் திரும்பணும் ஆண்டவரே. எத்தனையோ மக்கள் குடிப்பழக்கத்தினால அப்பா வெறிகள்னால எத்தனையோ தருவாயில வண்டி வேகமாக ஓட்டி போய் எங்கேயோ மரணத்தின் தருவாயில விழுந்து கிடக்குறாங்கப்பா.
ஆண்டவரே, அவங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். இந்த நேரத்திலே ஆண்டவரே மற்றவங்களுக்காக அப்பா ஆண்டவரே நாங்கள் பரிதபிக்கிறவர்களாக நாங்கள் இருக்கணும். ஆண்டவரே, உமது வேத வசனத்தை உணர்ந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் செபிக்கிறவர்களாக எங்களை மாற்றுங்க அப்பா. ஆண்டவரே, நீங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. நீங்கள் அப்பா எங்களை மறந்து நாங்கள் ஜெபிக்க மறந்ததை நினைவு கூர்ந்து எங்களுடைய வாழ்க்கையில் அப்பா செய்வீராகப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். Thank you God. Praise Lord.
Thank you. Thank you.